என்னடா என்ன பண்ற?
ஆ வாடா உட்காரு.
ம்
அம்மா, ஃப்ரெண்டு வந்திருக்கா, இன்னொரு கிளாஸ் பால் கொண்டு வா.
ஆ சொல்லுடா. ஆ சரி.
ம்
அப்புறம் என்ன விசேஷம்?
ரொம்ப போர் அடிக்குதுடா.
ஆ
நம்ம எங்கேயாவது வெளியில போலாமா?
வெளியே வா.
வெளியே போறேன்னு சொல்றீங்களே, அங்கேயே குடிங்க.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே செய்கிறோம்.
டேய், நீங்க வீட்ல என் எதிர்க்க இருந்தா எனக்கு சமையல் பண்றதுக்கு பிரச்சனையா இருக்கு. முதல்ல நீங்க வெளியே போங்க.
ம் சரி ஆண்டி, வாடா. அதான் அம்மா பர்மிஷன் கொடுத்துட்டாங்கல்ல, வா போலாம்.
ஆ சரி, அப்போ கிளம்பலாம்.
ஆ ம் மேடம், புது டைரக்டர் வந்திருக்காரு, கதை சொல்லணுமா?
ஓகே, பிரேக்ல கேக்குறேன்.
சரிங்க மேடம், thank you.
ம் ஓகே ஓகே
Ah madam, shot ready ஆயிடுச்சு மேடம்.
ஓகே, நான் வரேன். ம்
ஆ கொஞ்சம் இப்படி திரும்புங்க,
ம்
இந்த பக்கம் திரும்புங்க,
ம்
இப்படி. ஆ
ம்
கொஞ்சம் இப்படி திரும்புங்க. ஆ இந்த பக்கம்.
ஆ
ஓகே. ஆ வேற ஒரு பேஸ் கொடுங்க.
ம் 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 ம்
ஆ சூப்பர் மேடம், வாவ். ஆ இந்த பக்கம் இப்படி. ஆ இப்படி ஒரு போஸ் கொடுங்க. வாவ். ஆ இப்படி பாருங்க.
ம்
ஆ சூப்பர் மேடம், எக்ஸலண்ட்.
ம்
ஆ இன்னொரு போஸ் கொடுங்க.
ம்
வாவ் சூப்பர். கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. ஆ
ஆ
சூப்பர் மேடம். ஆ நெக்ஸ்ட்.
ம்
Wow super. ம் நெக்ஸ்ட் மேடம்.
ம் ம்
ஆ ஓகே. இப்போ ஆ ஓகே, இது நல்லா இருக்கு.
ம்
ஆ
எடுங்க சார்.
Next madam.
<laughs> ஆ அடேங்கப்பா. ம் <laughs> சூப்பர். ஆ ம் ம் ஆ ஆ
என்னடா நீ கொண்டாடுற தெய்வத்தை மறக்க முடியலையா?
நீ என்னடா பேசுற? இவ்வளவு மறக்க முடியுமா? அது நடக்காத விஷயம்.
ம் சரி மச்சி, தண்ணி அடிச்சுட்டே பேசலாம்.
உனக்கு தெரியும்லடா நான் குடிக்க மாட்டேன்னு.
ம் சரி, எனக்காக கம்பெனியாவது கொடு.
ம் சரி, ஓகே டன்.
டன். உள்ளவா. அப்புறம் என்ன மச்சி, உன் ஹீரோனை மீட் பண்ணியா? சொல்லு.
ம் ம் இல்லை.
ஒதுக்கி விட்டா போல் இருக்க.
ம்
ஆ சரி, என்ன ஆச்சு?
சொன்னேன்டா, ஆனா ஒத்துக்கல.
ம் உனக்கு நல்ல நேரம் வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன்டா.
ம் சரி, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். அதான் என் ட்ரீம்.
எஸ், <laughs>
ம்
சியர்ஸ்.
சியர்ஸ்.
ஆ
<laughs> ம்
சரி வா போகலாம்.
ம் சரி வா. ம் ஆ மேடம் ஆரம்பிக்கலாமா?
ஆ சொல்லுங்க.
ஓபன் பண்ண உடனே ஹீரோ கார்ல இருந்து இறங்குறாரு.
ம்
நீங்க பக்கத்திலேயே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஹீரோயின் கார்ல அப்படியே போயிட்டு இருப்பாங்க.
ம்
பக்கத்துல வில்லனோட வண்டி வந்து அப்படியே நிக்கும்.
ஆ
அவரு வேற யாரும் இல்ல, உங்க மாமா தான்.
ஆ
அங்க ஏர்போர்ட்ல பாத்தீங்களே உங்க மாமா, அவர் தான் இங்கேயும் வந்திருக்காரு.
ஆ
கட் பண்ணா லவ் ஸ்டோரி.
ஆ
லவ் ஸ்டோரிக்கு அப்புறம் இன்டர்வல் வந்துரும்.
ஆஹா
ஹீரோ ஃபேமிலி எல்லாரும் இருக்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்றாரு.
ம்
கட் பண்ணா நிறைய சர்ப்ரைஸ்களோட ஆடியன்ஸ் எல்லாருமே ஷாக்.
ம்
ஃபுல் பேடிங் காஸ்டிங்ல ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கும்.
ம்
அடுத்து கிளைமேக்ஸ்ல எல்லாருமே அழுதுகிட்டு இருப்பாங்க.
ம்ஹும்.
அந்த சீன் முடியிற வரைக்கும் யாரும் வெளியிலேயே போக மாட்டாங்க.
ம்
இடையிடையில ரெண்டு சென்டிமெண்ட் சாங்ஸ் கூட இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண பிறகு ஃபைட்டு, ரவுடிஸ் எல்லாம் உங்க மேல அட்டாக் பண்றது.
ம் ஆ சரி.
அந்த இடத்துல நீங்களும் இருக்கீங்க. அந்த ஃபைட்ல நீங்களும் இன்வால்வ் ஆகுறீங்க.
ம்
எல்லாருக்கும் ஒரு ஆட்டம் காட்டுறீங்க. கடைசியில நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாகுறீங்க.
ஓ,
எப்படி இருக்கு இந்த கதை?
ரொம்ப நல்லா இருக்கு. Excellent. Congratulations. All the best. Thank you.
ம் thank you madam.
ம் ஓகே.
நிஜமாவே நல்லா இருக்கா மேடம்?
ம் சூப்பரா இருக்கு.
Thank you madam. சரி மேடம், எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்?
ம் சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம்.
Okay madam. Madam உங்க Shot ready.
ஓகே.
ஆ அதோ வரேன். பாய்.
ஆ சரிங்க.
Bye madam.
Madam, எங்கே கிளம்பிட்டீங்க? டைரக்டர் சார் உங்களை இருக்க சொன்னார்.
என்னையா? எதுக்கு?
எதுக்குன்னு தெரியாது, இருக்க சொன்னார்.
புது சீன் ஏதாவது ஆட் பண்ணிருக்காங்களா?
அது எனக்கு தெரியாது மேடம்.
சரி இருக்க, நீ போய் ஒரு காஃபி கொண்டு வா.
ஆ okay madam.
டேய், எங்கடா என்ன கூப்பிட்டு போற?
கொஞ்சம் பொறுமையா இருடா, சொல்கிறேன்.
அப்படியா?
நீயே பார்க்க போறவா.
ஆ, டேய் என்னடா இங்கே கூட்டு வந்திருக்க?
மன நிம்மதிக்காகடா.
உனக்கு தெரியும்ல எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காதுன்னு.
கரெக்டு தான், உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு கம்பெனி கொடு.
டேய், காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு என்னடா இப்படி இல்ல?
சரி மச்சி, ரொம்ப அழட்டாத, வா.
சரி வா. ம்
ம் பாரா.
ம் ம்
ஹாய் ரமா.
Hi guys. எத்தனை பேரு?
நான் மட்டும்தான்.
அப்போ இவன்?
இவனுக்கு அவ்வளோ சீன் எல்லாம் இல்லை.
ம்
சரி, அப்போ நீ உள்ள வா.
ஆ சரிடா, நீ உட்காந்துட்டு நான் உள்ளே போயிட்டு வரேன், சரியா?
ம் சரி. ம் நீ போ.
ம் வாரம்மா.
ம்.
ரொம்ப சூடாக இருக்கா, கச கசன்னு இருக்கு. உள்ள வா, உன்னொரு வழி பண்ணுறேன்.
ம்.
ஆ ஆ ஏய் மிஸ்டர், what is this? என்ன பண்ற? ஏன் கதவை மூடுற?
என்ன மேடம், நீங்க எவ்வளோ பெரிய ஹீரோயின், இது கூட உங்களுக்கு தெரியாதா?
என்ன சொல்ற? முதல்ல கதவை தர. என்ன பண்ற? ஆ
<laughs> Commitment madam.
ஆ ச்சே, ஏதோ சின்ன பையன் டேட்ஸ் கொடுத்தேன், வாழ்க்கையில முன்னேறுவேன்னு நினைச்சேன், நீ இந்த மாதிரி நடந்துக்கிறியே. ச்சே, மேடம் மேடம் கூப்பிட்டுக்கிட்டே என்ன யூஸ் பண்ணலான்னு பாக்குறியா? நல்லதுக்கு மரியாதை இல்லையா?
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நீங்க எத்தனையோ பேரோட.
வாய மூடு, ஷட் அப். நீ பாத்தியா? நீ பாத்தியா நான் துள்ளி குதிச்சிட்டு இருக்கேன்னு? எல்லா விதமான காஸ்டியூம்ஸையும் நான் போட்டுக்கிறேன்னு? நான் எதுக்கும் ரெடின்னு நினைச்சியா? Bloody beggar.
முதல்ல கதவை திற.
படம் பாதியில் நின்று போனால் இப்படி தான் இருக்கும். ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுங்க.
மேடம், நீங்கள் பெரிய ஹீரோயின், எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க. அந்த ஆளு புது டைரக்டரு, அவன் பேச்செல்லாம் கட்டுக்கிட்டா எப்படி? ஏதோ சின்ன பையன், உங்கள் படம் பார்த்து தான் ஃபீல்டுக்கே வந்திருக்கான். ஏதோ நேரம் நல்லா இருந்தனால இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டான். உங்களை சந்திச்சு உங்கள் பாராட்டு கிடச்சி சான்ஸ் கிடச்சதுனால இந்த தப்பான வேலையை பண்ணியிருக்கான். நீங்கள் தான் கொஞ்சம் தயவு பண்ணணும் மேடம்.
நான் ஒன்றும் ஷூட்டிங்க்கு வரலேன்னு சொல்லலையே. உங்க நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது கோட்டீஸ்வரராவ் சார். நான் ஷூட்டிங்க்கு வரேன். அவரை டென்ஷன் ஆக வேண்டான்னு சொல்லுங்க.
Okay madam, thank you madam, thank you very much. ம் இவன் எப்பவுமே பண்ணாமல் இன்னைக்கு பண்ணுறான், என்னன்னு கேட்போம். ஹலோ
ஹலோ, மாமா எங்க இருக்க?
என்ன சார், எப்பவுமே நாங்கள் தான் ஃபோன் பண்ணுவோம், நீங்கள் இன்னைக்கு புதுசாக ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஏய், நீ எப்பவும் போவியே, அங்க போலாம் வா.
அங்கேயா? என்னடா நீ தான் அங்கே வரமாட்டியே.
விடு மாமா, பாதி வாழ்க்கை நாசமாயிடுச்சு, மிச்சம் இருக்கிற வாழ்க்கை எதுக்குடா? மிச்ச வாழ்க்கையை அங்கேயே போய் தொலைச்சிக்கிறேன். போலாமா?
சரிடா, நீ வருத்தப்பட்டு என்னால் தாங்கிக்க முடியாது. நான் கிளம்பி வரேன், சேர்ந்தே போகலாம்.
Thank you மாமா,
பாய்.
Love you. ம் ம்
பாவம், இவன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஏதோ செய்யணும்னு வந்தா ம் ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. தப்பு பண்ணா வாழ்க்கை இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ நீங்கள் யாரும் தப்பு பண்ணிடாதீங்க, ஓகே? ம்
டே மாமா, இன்னைக்கு எப்படியாவது அந்த ஹீரோயினை ஒரு புடி பிடிக்கணும்டா, சரியா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ சரி சரி வா.
ம் ஆமாம், விடக்கூடாது.
ஆ கொஞ்சம் இரு.
ஆ ம் ம் ஆ ம் ஏய் ம் ஆ ஆய்.
என்னது? யாரு? இருடா.
ஆமாம், விடக்கூடாது.
ஏய் சும்மாறா, அமைதியாரு.
ஆ அதனால என்னடா?
உனக்கு அந்த ஹீரோ என்ன பிடிக்கும் தானே?
ம் ம்
உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன் மச்சி.
சரி வா.
வா.
ஆ ம் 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 ஏய் ஏய் ம் ம் ஏய் ஏய்
விடுறதாவே இல்லை.
ஆ
ஆ ம் ஆ மேடம் நீங்களா? ஆ
மேடம் சொல்றேன்னா நீ என் ஃபேன் தானே?
என்ன மேடம் உங்களுக்கு இந்த நிலைமை?
எல்லாம் தலையெழுத்து தம்பி, என்ன பண்றது? இந்த வீட்டில் உள்ளவ என் ஃப்ரெண்டு, என் தலையெழுத்து நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். எப்படியோ நீ பணம் கொடுத்துருப்பல்ல, வா.
மேடம் உங்க கூட ஒரு போட்டோ மேடம்.
வாப்பா, போட்டோ எடுத்துக்கலாம் வா.
ம் ஆ ஆ ம் சரிங்க மேடம், அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
நான் கிளம்புறேன் மேடம்.
அப்ப அவன்?
இல்லை வேண்டாம் மேடம், சாரி மேடம், எனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. என் ஃப்ரெண்டு என்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தான். Bye madam.
சரி தம்பி.
ம்.
ஆம்பளைங்களையும் நல்லவங்க இருக்காங்களா? நிஜமாவே கிரேட் பாய்.